நம்ம தமிழ்நாட்டில் இந்த சட்டமன்ற தேர்தலில் சிறிய கட்சி முதல் பெரிய கட்சி வரை வந்து கூட்டணி பேச்சுவார்த்தையில பயங்கரமா ஈடுபட்டு வராங்க. இந்த தேர்தலில் காங்கிரஸ் மற்றும் தேமுதிக இந்த ரெண்டு கட்சியுமே வந்து அளவுக்கு மீறி ஆசைப்படுறாங்க. அதாவது வந்து காங்கிரஸ் கட்சி என்ன சொல்றாங்கன்னா, இந்த தேர்தலில் வந்து எங்களுக்கு வந்து குறைந்த 30 தொகுதியாவது ஒதுக்கணும் கூட்டணி கட்சி அப்படின்னு ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. அதுக்கடுத்து தேமுதிக என்ன சொல்றாங்கன்னா, குறைந்தது 20 தொகுதியாவது எங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்ட்டு தேமுதிக சார்பாக கூறப்படுது. அப்போ காங்கிரஸ் தேமுதிக இந்த ரெண்டு கட்சிக்கும் தமிழ்நாட்டுல செல்வாக்கு பார்த்தா துளியளவும் செல்வாக்கு இல்ல. தமிழ்நாட்டுல ஒரு காலத்துல வந்து காங்கிரஸ் கட்சி நல்லா வலுவா இருந்துச்சு. வலுவா இருந்த காங்கிரஸ் கட்சியை மொத்தமா அழிச்சிட்டு திமுக தமிழ்நாட்டுல வந்து கால் ஊன்னாங்க. காங்கிரஸ் கட்சி தமிழ்நாட்டுல செல்வாக்கு சுத்தமாக சொல்லப்போனா கிடையாது. இந்த சட்டப்பேரவை தேர்தலில் காங்கிரஸ் கட்சி 230 தொகுதியிலும் தனித்து போட்டிட்டு வச்சுக்கோங்களேன், குறைந்தது 230 தொகுதியில வந்து குறைந்தது 100 ஓட்டோட வாங்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு தான் வந்து காங்கிரஸ் செல்வாக்கு இருக்கு. சொல்ல போனா காங்கிரஸ் கட்சி மக்கள் உரிமை காட்டி என்னைக்குமே போராட்டம் கிடையாது. காங்கிரஸ் கட்சிக்குன்னு ஒரு கொள்கை கிடையாது, கோட்பாடு கிடையாது, எதுவுமே கிடையாது. சொல்ல போனா வந்து மக்களின் உரிமைக்காண்டி காங்கிரஸ் கட்சி என்னைக்குமே போராட்டம் கிடையாது, பேசுறது கிடையாது. சும்மா பேருக்குன்னு தமிழ்நாடு ஒரு பேருக்குன்னு வச்சுக்கிறாங்க. நம்மளுக்கு வந்து திருட்டு திமுக வந்து நம்மளுக்கு வந்து முழுக்க முழுக்க சப்போர்ட் பண்ணுது. நம்ம எவ்வளவு சீட்டு கேட்டாலும் நமக்கு வந்து தொகுதி ஒதுக்கிடுவாங்க. ஏன் கொள்கை இல்லாத, கோட்பாடு இல்லாத, மக்கள் மீது அக்கறை இல்லாத காங்கிரஸ் கட்சி வந்து திமுக கூட்டணியில எவ்வளவு தொகுதிகளாலும் கொடுத்துருவாங்க. ஏன் கொடுக்குறாங்கன்னா, ஒன்றியத்துல வந்து காங்கிரஸ் தலைமையிலான ஆட்சி நடக்கும்போது எப்படியா ஒன்றியத்துல வந்து எப்படியாவது ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு வாங்கிடலாம், அப்படி வாங்கியாவது தமிழ்நாடுல நம்ம கொள்ளையடிக்கிறோம், இந்தியாவிலும் நம்ம கொள்ளையடிக்கலாம் அப்படின்ட்டு முழுக்க முழுக்க திமுக செயல்படுது. அதாவது தமிழ்நாட்டு அரசியல்ல வந்து நம்ம வந்து காங்கிரஸ் நம்ம ஒத்துழைச்சோம்னா கண்டிப்பா நம்மளுக்கு வந்து மத்திய அமைச்சர் பதவி கொடுப்பாங்க அப்படின்ட்டு ஒரே ஒரு கெட்ட எண்ணத்தினால, அந்த கெட்ட எண்ணத்தினால வந்து தமிழ்நாட்டு மக்களை மொத்தமா வந்து காங்கிரஸ் அடமானம் வைக்கி திருட்டு திமுக. அதுக்கிட்டு தேமுதிக, அதாவது காங்கிரஸ் கட்சி எவ்வளவு தொகுதி கேட்டாலுமே திமுக கொடுத்துருவாங்க. ஏன்னா வந்து அவங்களுக்கு வந்து தேவை இருக்கு, காங்கிரஸ் கட்சிகிட்ட வந்து தேவை இருக்கு, அதனால வந்து கொடுத்துருவாங்க. ஆனா தேமுதிக வந்து கண்டிப்பா கொடுக்க மாட்டாங்க. ஏன் கொடுக்க மாட்டாங்கன்னா, அதாவது தேமுதிக கட்சி வந்து அளவுக்கு மீறி 20 தொகுதிக்கு மேல கேட்கறாங்க. இதே மாதிரிதான் காங்கிரஸ் எப்படி அதே மாதிரி தேமுதிக கட்சியும் வந்து மக்கள் மீது நலன் கிடையாது, அதே மாதிரி பார்த்தா வந்து கொள்கை கிடையாது, கோட்பாடு எதுவுமே கிடையாது, மக்கள் உரிமை காட்டி என்னைக்குமே போராட்டம் கிடையாது. ரெண்டு தேமுதிக கட்சி என்ன சொல்றதுன்னா, நாங்க யாரோட கூட்டணி வைக்கிறோமோ அவங்க யாரோட கூட்டணி வைப்பாங்க, ஒண்ணு அதிமுக கூட்டணி வைப்பாங்க, திமுக கூட்டணி வைப்பாங்க, ரெண்டு கட்சி தான். அதை விட்டு அவங்க வேற வழியே இல்லை. அந்த கட்சிக்கு போனாங்கன்னா குறைஞ்சு 20 தொகுதியா கேட்கறாங்க. அதாவது வந்து தேமுதிக கட்சினால வந்து தமிழ்நாட்டுல தனிச்சு நின்னுச்சுன்னா 230 தொகுதி தனிச்சு நின்னுச்சுன்னா குறைந்தது 234 தொகுதியிலுமே வந்து 100 ஓட்டு கூட வாங்க மாட்டாங்க தேமுதிக. ஒரு தொகுதிக்கு 100 ஓட்டு கூட எல்லாம் தேமுதிக கட்சி கிடையாது. ஆனா 20 தொகுதிக்கு தந்தா தான் நாங்க கூட்டணி வைப்போம் அப்படின்ட்டு அடம் பிடிக்கிறாங்க. தமிழ்நாட்டு மக்களுக்கு அரசியல் விழிப்புணர்வு கிடையாது, கொள்கை கோட்பாடு என்னன்னு தெரிய மாட்டேங்குது. தமிழ்நாட்டு மக்களை இந்த திமுகவும் அதிமுகவும் ஒரு முட்டாளா மாத்தி வச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு தான். ஏன் முட்டாளா மாத்தி வச்சிருக்காங்கன்னா, இந்த மக்கள் முட்டாளா இருக்க போய் தான் மாறி மாறி ஒண்ணு அடிமை அதிமுக இல்ல திருட்டு திமுக மாறி மாறி தமிழ்நாட்டுல ஆட்சிக்கு வராங்க. இந்த தமிழ்நாட்டு மக்கள் அரசியல் விழிப்புணர்வு பெற்றாங்க, அரசியல் அறிவு வந்துருச்சு, மக்கள் நலன் மீது அக்கறை வந்துருச்சு அப்படின்னா தமிழ்நாட்டுல வந்து திமுக அதிமுக இந்த ரெண்டு கட்சியும் வந்து தொடர்த்து எரி தமிழ்நாட்டை ஆட்சி செய்பவர்களும் ஒன்றியத்தை ஆட்சி செய்பவர்களும் மக்கள் நல்லது பண்ண மாட்டேங்கிறாங்க. முழுக்க முழுக்க மக்கள் விரோதம் செஞ்சுட்டே வராங்க. அப்போ தேமுதிக கட்சியா இருக்கட்டும், காங்கிரஸ் கட்சியா இருக்கட்டும், நீங்களாம் வந்து சின்ன சின்ன கட்சியா இருக்கிறீங்க. நீங்களாம் ஏன் வந்து மக்கள் உரிமைக்காண்டி போராட மாட்டேங்கிறீங்க? மக்கள் உரிமைக்காண்டி போராடினீங்கன்னா கண்டிப்பா உங்க கட்சி வந்து கண்டிப்பா வலுப்பெறும். ஆனா வந்து மக்கள் உரிமைக்காண்டி நீங்க போராடவே மாட்டேங்கிறீங்க. முழுக்க முழுக்க அங்க கட்டிங்க வாங்கலாமா, இங்க கொட்டிங்க வாங்கலாமா, அப்படிதான் முழுக்க முழுக்க உங்களோட எண்ணங்கள், உங்களோட செயல்பாடு இருக்கு.